சும்மா எதாவது கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரியார் யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமங்க எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்பை சொல்லுங்க பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது ஒன்னுலதான் நீங்க சாட்சிட்டு எத்திராவிடுங்க என் என் நிலத்துல எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாம அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு கட்டட்டா அத்திவரதர் குடும்பமா நின்று கும்பிட்டலா இல்லையா கோயில் கோயிலா போய் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிட அந்த அம்மா கால்ல விழுந்து பதவி வாங்கி அனுச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு பார்ப்பன பெண் பொது தொகுதியில தான் நிறுத்தி வெள்ள வச்சுச்சு நீங்க ஆசா அண்ணனை ஒரு தமிழனா பாக்காம தாழ்த்தப்பட்டவன பார்த்து கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்ப பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தாம் பாட்டி கிடந்தாங்க அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியாக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச பிராமண பொம்பளை அதை செஞ்சீங்களா எதுக்கு சமூக எங்க எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு பண்டமா இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்ததுல கல்வி இருந்துச்சு காசு அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்கள் நாம் படித்தது நான் படித்தது என் தாத்தன் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூரில் ஒரு சிற்றூரில் அதுக்கப்புறம் உயர்கல்வி என்னை என் சொந்தக்கார இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாயிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவன் கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படித்த வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் பேருங்க அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செழினி அன்பழகினி பெரியார் தான் படிக்க வச்சிடுறா பெரியார் தான் படிக்க வச்சிடுறாரு எம்ஜிஆர் தன் உடைய சொத்துக்களை கடைசியா காதுகாலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டன்னு எழுதி வச்சு கொடுத்துரு போனார் அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரு குரு நம்மனா கம்பெர்ஸாக இருக்கணும் கூலினார் கூலி இருங்க கூலினா என்ன உங்க வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறாண்ணா நானு கூலி உங்க அப்பா தான் கூலி யாத்திரை பேசுறது என்னன்னு கூலியா என்ன கூலி நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஓட்டுக்கு காசு கொடுக்காம காட்டுவார் அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்ன தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் ஓன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும் ஏதாவது பேசுனா வெறி ஆயிடுவேன் அது அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கேயே வேலை செய்யறாரு அது பேச்சு